கடைக்கண் பார்வையால் என்மேல் கருணை பொழிந்து செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனையும் காவிய கவிஞனாய் என்னை அடையாளம் கண்டு என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 352வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 353வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். கைகேயிக்கு அருகில் வந்த தயரதன் அவளிடம் அவள் உற்ற துயரம் என்னவென்று கேட்டான். பாடல் 353. மெல்ல அவன் நடந்தவளின் மேக மேனி அருகு வந்தே, நல்லன்பு துணை அவளின் நயனத்தை பருகி நின்றே, தொல்லை உனக்கெவர் தந்தார் தூயோய் என்று உருகி நின்றே, அல்லல் என்ன சொல் என்றான் அன்பெல்லாம் பெருகி நின்றே. இதுவே அந்த 353வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மெல்ல அவன் நடந்தவளின் மேக மேனி அருகு வந்தே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். கைகேயி அடைந்த துன்பங்களுக்கான காரணம் என்ன என்ற கேள்வியை மனத்தில் தாங்கியவாறே மெல்ல நடந்து அவள் கொண்ட மேகம் போன்ற மெல்லிய தன்மை உடையதும் தன்மேல் மேகம் போலவே படர்ந்து தழுவிக் கொள்வதுமான அவளது மேனியின் அருகில் வந்து சேர்ந்தான். நல்லன்பு துணை அவளின் நயனத்தை பருகி நின்றே. அவ்வாறு அவளது அருகில் வந்து சேர்ந்தவனாகிய தயரத மன்னன் தனக்கு நன்மை தரும் அன்பு மிக்க துணைவியாகிய அவளது கருணையும் அன்பும் மிகுந்த கண்களையே பார்த்தவாறே அவள் கொண்ட அந்த அன்பு கண்களை தன் பார்வையினால் பருகியவாறே நின்றான். தொல்லை உனக்கு எவர் தந்தார் தூயோய் என்று உருகி நின்றே. அவ்வாறு அவளது கருணை கொண்ட கண்களையே தனது கருணை மிகுந்த கண்களால் பருகியவாறே நின்ற தயரத மன்னன் அளவில்லாத துன்பமுற்றவளாய் தரையிலே கிடந்த தனது மனைவியாகிய அவளிடம் தூய்மை மிகுந்த உள்ளத்தினை கொண்ட என் அன்பு துணைவியே சொல்வாய், அல்லல் என்ன சொல் என்றான் அன்பெல்லாம் பெருகி நின்றே.
நீ இவ்வாறு துயரம் அடையும் வண்ணம் உனக்கு தொல்லை என்னும் இன்னலை தந்தவர் யார்? என்ன துன்பம் உனக்கு ஏற்பட்டது? அதை என்னிடம் மறைக்காமல் உடனே சொல்வாய். உடனேயே உனது அனைத்து இன்னல்களையும் தீர்த்து வைத்து விடுகிறேன் என்று கூறி தான் கொண்ட அன்பனைத்தும் உருகி ஊற்றாக பெருக்கெடுத்து நின்ற வண்ணமாய் அவளுக்கு ஏற்பட்ட இன்னலில் இருந்து அவளை பாதுகாக்கும் எண்ணத்துடன் அவளது கண்களையே பார்த்த வண்ணம் நின்றான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 354வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.